இப்போ அவங்க எல்லாருக்கும் பசிக்குதான். அது யாரு? இந்த ஒரு இறகுக்கு இப்படி ஒரு சத்தமா? ஏன்பா ஜார்விஸு? இங்கே இது வந்து கரா, இது வந்து beam boy, handsome boy beam boy. டேய் ஹேண்ட்ஸம் பாய் சொல்லும் போது என்னடா காலத்துக்கு க்ளீன் பண்ணுறான். இது வந்து ஃபஸ்ட்டு ஹேண்ட்ஸம் பாய் குட்டி. குட்டி அச்சே குட்டிமா, அழகு பையன். இப்போலாம் வந்து ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டான் அவங்க அப்பனை மாதிரியே. வீட்டு இந்த அதுவும் இந்த ரூமுக்கு வந்தாலே ஒரே அழுகை தான். இந்த பீமோ இன்னும் நீ க்ளீன் பண்ணி முடிக்கலையாடா? இங்கே இப்போதான் அவங்க அப்பாவை மோந்து பார்க்க மோந்து பார்த்துட்டு இருக்கா. கரா குட்டி. ஜார்விஸ்க்கும் ஷைனிக்கும் அப்பா வந்து மூக்கன். அவங்க மூக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கும், அப்படியே அவங்க அப்பா மூக்கு. இதை வேடிக்கை பார்க்க ஒரு ஆள் இவன் க்ளீன் பண்ணுறத. இங்கே பாடுறா பீமோ, உங்கள் அக்கா பொண்ணு முன்னாடி ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? அது வந்து பார்க்குறா பாடுறா உன்னைய. ஏடா ஒரு மாமானா கம்பீரமாக இருக்கும் வேணாமாடா? எப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்க பீமோ? காலை பப்பற காலை விரிச்சிட்டு உட்காந்துருக்கான். வாரோ வந்து பார்க்குறா, என்ன பண்ணுறான் இவன் நம்ம மாமா. அங்கே ஒரு ஆள் தனியாக ஃபேனை போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கு. இந்த ஃபேனை இந்த வீட்டில் ரிப்பேர் பண்ணணுன்ற ஒரே ஆசை இருக்கிறது வந்து ஜார்விஸ் மட்டும்தான். ரொம்ப நாளாக அந்த அது வந்து ரிப்பேரில் கிடக்கு. ஜார்விஸ் நோண்டாதராத, ஒரே சேட்டை பிடிச்ச பசங்க. உன் மிலிட்ரிக்கு வேறு உடம்பு சரியில்லை, லூஸ் மோஷன். அதில் இவனுங்க வேறு அவன் மேலே தான் போய் குதிச்சுட்டு கிடக்கானுங்க. பீமோ டிப்ஸ் ஏதாவது கொடுறா உங்க அக்காவுக்கு, நீ எப்படி சரியான, உனக்கு லூஸ் மோஷன் அப்போ நீ என்னென்ன பண்ணி உங்களை நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணீங்க, இதெல்லாம் டிப்ஸு கொடுக்கக்கூடாதா? அதான் சரி அடிமா ஷைனி, அவனை அடிமா, அவனெல்லாம் அடிக்கணும் நல்லா, வீட்டிலே இருக்கிறது இல்லை அவன். ஐயோ அது கிராணியை அடிக்கக்கூடாது, கிராணி ரொம்ப நல்லா பாப்பா. குட்டி குட்டிமா என்னடி சொல்லலாம், அவன் பட்டு குட்டி, பாப்பாக்கு பசிக்குதாம்மா, சாப்பிட்றலாமா? சரியான அழுவுன்னு போயெல்லாம் மாறிட்டடா நீ இப்போ. ம் அப்படிதானே?
இப்போ அமைதியான ப பையனாக மாறிட்டான் போல. கிராணிமா, கிராணி கிராணி. ஆமாம், அதில் ஒரு ஆள் எந்திரிச்சோடனே இவங்க போய் இடத்த பிடிச்சாச்சு. மணப்பழக்க அடியில் யாரும் இல்லைம்மா. ஓ, இவன் கையை விட்டுட்டு இருக்கானோ பீமு. ம் பீமா ரொம்ப அழகாக படுத்திருக்கப்பா. ஹேண்ட்ஸம் பாயில் என்ன என்ன பண்ணாலும் அழகு தாண்டா நீ, அழகு பயல. கண்ணு பட்டுருச்சு என்னம்மா, அதான் குழந்தைக்கு. ஓ, இங்க வேற ஒரு ஆள் இருக்கு. என்னடா இது எலி குஞ்சி கரா, இப்படி ஒரு ஆள் இருக்குன்னே எனக்கு தெரியல. ஏண்டா பீமா ஒளிச்சு வச்சிருந்தியோ உங்க அக்கா பொண்ண? ஏண்டா இப்படி ஒரு ஆளுக்கு இருக்கிறதே எனக்கு தெரியும். என்னடா குட்டி குட்டி வந்து டென்ஷன் ஆயிட்டான் போல, இவ்வளோ நேரம் வெளியே எடுத்துட்டு இருக்கேன், எங்களுக்கு சாப்பாடு போடு அப்படின்னு. என்னடா குட்டிம்மா, என்னம்மா வேணும் பாப்பாக்கு? குட்டி பாப்பாக்கு ஏதோ இயற்கையை ரசிக்கிற மாதிரி அப்படியே தலையை தூக்கி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆமாம், மணப்பலகையை கடிக்கிறாங்க மேடம். இன்னும் சோறே சாப்பிட ஆரம்பிக்கல, அதுக்குள்ள மணப்பலகையை சாப்பிட்றாங்க. என்னடா, சரி சரி, பொறுமையை இழந்துட்டான் குட்டி. சாப்பிட்றோமா? சாப்பிட்றோம் என்னம்மா? சரி பாய். என்ன எல்லாருக்கும் பாய். இப்போதான் இந்த எலி குஞ்சு என்னெல்லாமோ பண்ண பாய் சொல்லலான்னு பார்த்தா. சரி பாய்.